புத்தம் புது பொலிவுடன் மாலை news.
Programs are value based. This program, this annual day is focusing on time, the tapestry, the important commodity, the punctuality and the values that is concerned with time. We believe that every second counts, every moment, and we also tell our students that you live the moment, you enjoy, and you don't worry about what's in store for you. Thank you.
இவங்க இல்லைன்னா இந்த ஸ்கூல்ல இருந்திருக்காது. Because அவங்களோட அதாவது அந்த நாங்கள் ஒரு ஒரு வாட்டி மீட் பண்ணும்போதும் நிறைய குட்டி குட்டி பசங்க புதுசு புதுசாக they like handling பண்ணுவாங்க. வேற ஸ்கூல்லலாம் ஓகே, ஒரு பொண்ணு இதுக்கு, ஒரு பொண்ணு இதுக்கு அப்படின்னு. பட் இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் I seen different, அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான குழந்தைங்க எவ்ரி டைம். அதாவது இந்த டீச்சர்ஸ்ல இருந்து மேம்ல இருந்து எல்லாருக்குமே அந்த கிரெடிட்ஸ் கண்டிப்பா போகணும். இன்னைக்கு இவ்வளோ பெரிய லெவல்ல டைம் மேனேஜ்மெண்ட் பத்தி பேசுறாங்க அப்படிங்கும்போது only the credits goes to ma'am and all the teachers and students. Thank you so much, everyone.
Annual டேவோட பேர் வந்து திஷா. திஷான்னா டைரக்ஷன்ஸ், நம்ம பாதை, சரிங்களா? ஸோ நம்ம எந்த பாதையில நோக்கி போறோம், அதுதான் எங்களுக்கு. ஸோ ஒரு ஒரு வாட்டிக்கும் ஒரு டைரக்ஷன் வச்சிருக்கோம். போன வருஷம் நாங்கள் வந்து ரூட்ஸ் ஃபர்காட்டன், நம்ம என்னென்னலாம் மறந்து போனோம், நம்ம வேர்கள் எப்படி ஒரு செடிக்கு வந்து நம்ம எல்லாமே காய் கனி அதை தான் ஃபோக்கஸ் பண்றோம், நம்ம வேர்களை மறந்துடுறோம். ஸோ போன வருஷம் நாங்கள் வந்து வேர்கள் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அது மாதிரி நம்மளோட முதியோர்கள், நம்மளோட ஆன்சிஸ்டர், நம்மளோட கலாச்சாரம், அதெல்லாம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு போன வருஷம் சொன்னோம். இந்த வருஷம் எங்களோட பாதை எதை நோக்கி போகுதுன்னா டைம், நேரம். ஸோ காலம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், ஒரு செகண்ட், ஒரு நொடி எவ்வளோ அது வந்து ஒரு வாழ்க்கையே மாத்திடும் ஒருத்தரோட வாழ்க்கை. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க லேட்டா போனா அது வந்து பெரிய இது. நாங்க எல்லாம் என்ன சொல்றோம்னா, நீங்க நேரத்தை ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. எவன் ஒருவன் வந்து நேரத்தை சமாளிக்க முடியுமோ அவனால வாழ்க்கையில எல்லாத்தையும் சமாளிக்க முடியும்ன்றது எங்களோட அடிப்படை, அது என்ன சொல்லுவோம், ரியலி
அடிப்படை பாலிசி, அடிப்படை.
அதுதான் அடிப்படை. ஒருத்த வந்து எவன் ஒருத்த வந்து ஒரு நேரத்தை திறமையா சமாளிக்கிறானோ இல்லாட்டி திறமையா செயல்பட கையாளுறானோ, அதுதான் கரெக்டான வேர்ட்ஸ். எவன் ஒருவன் ஒரு நேரத்தை தன்னோட நேரத்தை திறமையா கையாளுறானோ அவன் வாழ்க்கையில எல்லாத்தையும் சுலபமா கையாள முடியும். அதை வந்து நாங்க ரொம்ப ஆழ்ந்து உணர்த்தணும், பேரண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லணும் அப்படின்றதுக்கு தான் இந்த ஆனுவல் டேவை நாங்க டைம் பேஸ்டா வச்சிருக்கோம்.
ஸோ ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு தீமை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் வந்து மெயின் இது. ஒரு சின்ன விஷயத்த ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். பட் இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடக்கும்போது அது ஈஸியாக மனசுல போய் பதியும். பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, அதுதான் வந்து அது ஸ்பெஷாலிட்டி.